முதலாம் நூற்றாண்டில் புதிய ஏற்பாட்டு சத்தியத்தின்படி திருச்சபைகள் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாட்களிலேயே நிறைய குழப்பங்கள் சபைகளில் காணப்பட்டன. அது நிமித்தமாக விசுவாசிகள் மிகவும் பயந்து போய் கலக்கமடைந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 15ஆம் அதிகாரத்தில் அந்தியோகியா திருச்சபையில் காணப்பட்ட ஒரு குழப்பத்தை இந்த செய்தியில் நாம் சிந்தித்து பார்க்கலாமா? இந்த அந்தியோகியா திருச்சபையார் பயந்து போய் கலக்கமடைந்தவர்களாய் இருந்தார்கள். இவர்களுடைய பயத்திற்கும் குழப்பத்திற்கும் காரணம் வேற ஒன்றும் இல்லை, அந்த திருச்சபைகளிலே சொல்லப்பட்ட உபதேசங்கள்தான். இந்த உபதேச குழப்பங்கள் இன்றைக்கும் திருச்சபைகளில் காணப்படுகின்றது. கடைசி நாட்களில் மனுஷர்கள் தற்பிரியர்களாய் இருக்கிறபடியினால் அவர்கள் தங்களுடைய ஆதாயத்திற்கு ஏற்றபடி கர்த்தருடைய வார்த்தைகளை திரித்து பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனாலும் விசுவாசிகளாகிய நாம் மிகவும் இந்த காரியங்களிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். முதலாவது காரியம், இவைகளினாலே நீங்களும் நானும் பயந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம், இந்த குழப்பங்களிலே விழுந்து போய் விசுவாசத்தை விட்டு வழுவி போகக்கூடாது. ஆகையினாலே இந்த அந்தியோகியா திருச்சபையார் அவர்களுக்கு ஏற்பட்ட குழப்பம் என்ன, அதை கர்த்தர் எப்படி நிவர்த்தி செய்தார் என்பதை கர்த்தருடைய வசனத்தின் ஆதாரத்தின் அடிப்படையிலேயே நாம் சிந்தித்து பார்க்கலாமா? அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். அவர்கள் அனுப்பிவிடப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்து சபையை கூடி வரச் செய்து நிருபத்தை ஒப்புவித்தார்கள். அதை அவர்கள் வாசித்து அதனால் உண்டாகிய ஆறுதலுக்காக சந்தோஷப்பட்டார்கள். இந்த அந்தியோகியா திருச்சபைக்கு ஆலோசனை சங்கத்திலிருந்து ஒரு நிருபம் அனுப்பப்பட்டது. அந்த நிருபத்தை பவுலும் பர்னபாவும் யூதாவும் சீலாவும் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் வந்து அந்தியோகியா திருச்சபையை கூடிவரச் செய்து அந்த நிருபத்தை அவர்களிடத்தில் கொடுத்தார்கள்.
அப்படி அந்த நிருபத்தை அவர்கள் வாசித்த பொழுது அதனால் உண்டாகிய ஆறுதலுக்காக சந்தோஷப்பட்டார்கள். பிரியமானவர்களே, பயங்கரமான குழப்பத்திலும் பயத்திலும் துக்கத்திலும் கலக்கத்திலும் இருந்த இந்த அந்தியோகியா திருச்சபையார் ஆறுதலை பெற்றார்கள், சந்தோஷப்பட்டார்கள். இதுதான் கர்த்தருடைய வேதம் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, எப்போதெல்லாம் நீங்களும் நானும் இப்படிப்பட்ட குழப்பத்திலும் துக்கத்திலும் பயத்திலும் நாம் சோர்ந்து போகிறோமோ, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது என்பதற்கு இந்த அந்தியோகியா திருச்சபையில் நடந்த காரியம் ஒரு அருமையான உதாரணமாக பாடமாக இருக்கிறதல்லவா? இங்கே என்ன நடந்தது என்பதை அதே அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். அப்போஸ்தலரும் மூப்பரும் கூடி ஆலோசனை பண்ணி கொண்டிருந்த அந்த நேரத்தில் பரிசேயர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி செய்யப்பட்ட விருத்த சேதனமும் மோசேயின் நியாயப்பிரமாணமும் இன்றும் கடைபிடிக்க வேண்டும் என்பது அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இவைகள் இரண்டும் மிகவும் அவசியம் என்று அவர்கள் தங்களுடைய சொந்த ஆதாயத்திற்காக இதை சொன்னார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு சத்தியத்தின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின விலையேற பெற்ற இரத்தத்தினாலே உண்டாக்கப்பட்ட நம்முடைய திருச்சபைகளுக்கு இந்த உபதேசம் தேவையில்லை. இந்த இரண்டு காரியத்தையும் பின்பற்ற வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லவில்லை. ஆனாலும் இன்றைக்கும் திருச்சபைகளிலே இப்படிப்பட்ட உபதேச குழப்பங்களை உண்டு பண்ணுகிற கள்ள போதகர்கள் இருக்கிறார்கள். விசுவாசிகளிடமிருந்து இருந்து ஏதாகிலும் ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளும்படியான காரியங்களை இன்றைக்கும் விட்டுவிடாமல் அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியத்தினாலே அந்தியோகியா சபையார் இந்த உபதேசங்களை நாம் எப்படி கடைபிடிக்க முடியும், நாம் என்ன செய்ய முடியும் என்று பயந்து போயிருந்தார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க முடியாமல் மனுஷர்கள் அங்கே அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி அவர்கள் பாவத்தில் விழுந்தார்கள். ஆகையினாலே இந்த இரண்டு காரியத்தையும் குறித்து அந்தியோகியா திருச்சபைகளுக்கு இருந்த ஏற்பட்ட குழப்பத்தை தீர்க்கும்படியாய் நிருபம் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. அந்த நிருபத்தை வாசித்து ஆறுதல் அடைந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள், அவர்களுடைய குழப்பம் நீங்கிற்று. பிரியமானவர்களே, நம்முடைய திருச்சபைகளிலும் மனுஷர்களுக்கு ஏற்ற உபதேசங்களை, மனுஷர்கள் தங்களுக்கு ஏற்ற பிரியத்தின்படி செய்கிற உபதேசங்களை விட்டுவிட்டு கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை சிந்தித்து பார்ப்பது நல்லது. இவர்கள் நிருபத்தை வாசித்தார்கள், சந்தோஷமடைந்தார்கள். நமக்கும் பரிசுத்த வேதாகமத்தில் அநேக நிருபங்கள் கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளாய் உபதேசங்களாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதல்லவா? அவைகளை வாசித்து நமக்கு எந்த ஒரு குழப்பமும் பயமும் கலக்கமும் உண்டாகாதபடிக்கு கர்த்தருக்குள் எப்போதும் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்படி கர்த்தருடைய வசனங்களை சார்ந்து நாம் ஜீவிக்கலாமா? மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.